குருவே சரணம் சரணம்.
ரெய்கின்னு ஒண்ணு இருக்கே, அது யூஸ் ஆகுமா? அதுவும் சொல்லிக் கொடுப்போமா நம்ம சைட்ல?
ஆ அது சக்தி நிலைகள் கிடைக்கிறதுக்காக பண்ணக்கூடியது. ஆஸ்ட்ரல் டிராவல் அந்த மாதிரி வேற புவனங்கள் பாக்குறது அப்படின்னு.
ஏன்னா புக்கு நான் படிச்சேன், எல்லாம் சிம்பிள்ஸ் அது இதுன்னு போட்டுனே இருந்தாங்களா.
ஆமா ஆமாங்க.
நான் ஏன்னா நாங்க வந்து சர்ச்சில் வந்து கை வச்சு ப்ரே பண்ணா சரியாகுன்ற அந்த ஃபீல், அந்த நம்பிக்கையில இருப்போம்.
ம் ம்.
நான் என்ன யோசிப்பேன், நம்ம மைண்டு தான் சரி, நம்ம என்ன ஒரு தண்ணி, நாங்க அப்படிதான் சொல்லுவோம். தண்ணி எடுத்தா கூட தண்ணியில கை வச்சு ஜெபம் பண்ணா தண்ணியில அந்த ஆற்றல் இருக்கும், அது நமக்கு அது நம்ம குணப்படுத்தும்ன்ற மாதிரி நான் அப்படி ஃபீல் பண்ணுவேன்.
ம் ம். ம் ம். ம்
ஸோ எதை எதை நம்ம நினைக்கிறோமோ, நம்ம இது இது நம்ம நம்ம ஹீல் பண்ணணும்னு நம்ம நினைச்சா அது ஹீல் ஆக்கிடும்.
ம்.
சாதாரண மிட்டாய் சாப்பிட்டா கூட அது நம்மளை ஹீல் ஆக்குன்னு நினைச்சா கூட மாத்திரைக்கு எஃபெக்ட் அது நமக்கு உடம்பு மாத்தும்.
ம். ம்.
அந்த மாதிரி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு எப்படின்னா தண்ணியில ஜெபம் ப்ரே பண்ணி கையில கொடுத்தா கூட, ஊதுனா கூட, காத்தால ஊதுனா கூட அது கூட உங்களுக்கு எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாங்க எப்பயுமே பண்ணுவோம்.
ஓகே. ம். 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 ஓகே.
தண்ணியில ப்ரேயர் பண்ணி கொடுப்போம், சரியா உண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க நம்பிக்கை தான் அங்க முக்கியன்ற மாதிரி தான் எங்களுக்கு சொன்னாங்க.
ம். ம்.
அதுல சிம்பிள்ஸ்லாம் இருந்தது. நான் அதோட பாதியில நிறுத்திட்டேன். சரி வேணாம், அது படிக்க போனா தேவையில்லாம எங்கேயோ போவோம் அப்படின்ட்டு.
<laughs> அது என்லைட்க்குலாம் நமக்கு ஹெல்ப் பண்ணாதுங்க ஸ்ரீ.
ஏன்னா ரொம்பவும்
ஜஸ்ட் தெரிஞ்சு அது என்லைட்க்குலாம் நம்மளை கூட்டு சக்தி நிலை நோக்கிய பயணம் அதெல்லாம்.
எது மேடம்?
நம்மளோடது பாத்தீங்க அப்படின்னா நான் என்லைட் ஆகணும் அப்படின்னா அஞ்சு கிளாஸ் மெயினா கத்துக்கணும்.
ஓகே ஓகே.
satori, Vipassana, ஒளிஜி, நித்திய தியானம், டைனமிக். இந்த அஞ்சு தான் வந்து ஞான நிலை நோக்கிய நித்திய தியானம், டைனமிக்.
நித்திய நித்திய ஜ நித்திய தியானம், டைனமிக், இதெல்லாம் அடுத்தது நமக்கு வரும் இல்ல?
ஆமாங்க வரும். இது மூ இது அஞ்சும் தான் முக்கியமானது.
ஓகே, அதெல்லாம் கிளாஸஸ் எடுப்போமா இல்ல ஆன்லைன் கிளாஸ் மாதிரியே போகுமா இதே மாதிரி?
இல்ல இதெல்லாமே டைரக்ட் கிளாஸ் தான்.
அப்ப நாங்க ஒண்ணுதான் அட்டன் பண்ணிருக்கோம். இல்ல அதான் கேக்குறேன். அப்ப நாங்க இன்னும் Vipassana, உலூர்ஜி, நித்திய தியானம், நித்திய தியானம், அது மூணு ஒண்ணு பண்ண இருக்கு.
ஆமாங்க. ம். மீதி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்றது.
சரி,
சரி நம்ம பசங்களுக்கு எல்லாமே தெரியணும், தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஓகே. ம்.
நாளைக்கு வந்து ஒண்ணு கேட்டாங்கன்னா எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடாதுன்றக்காக.
ஆமா, யாராச்சும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு போயிடுறாங்களா? இந்த மாதிரி தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு இவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஏதோ பேசுறாங்க.
ஆ. ம்.
ரொம்ப கன்ஃபியூஸ். நமக்கு தெளிவா இருந்தாலும் சரி, தப்பு ரைட்டா அப்படியா சரின்னு கா காதுல கேட்டுக்காம போயிடலாம்.
ம். ம்.
எனக்கு முழுக்க முழுக்க என்ன தெரியுமா மேடம், ஃபியூச்சர்ல பத்தி என் பசங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
நாளைக்கு என் பசங்களுக்கு வந்து யாரும் ஏமாத்தி இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது, தேவையில்லாத வேலை வேலை போய் சிக்கிக்க கூடாது.
ம்.
ஏன்னா ஆக்சுவல் தான் மேம், எல்லாத்துலயும் வந்து நல்லதும் இருக்கு, கெட்டது இருக்கு.
ம். ம்.
அது கிறிஸ்டின் ஆகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் எல்லாத்துலயும் இருக்கு.
ம்.
அதே விஷயத்த தப்பான யூஸ் பண்றவங்களும் இருக்காங்க, நல்லதுக்கு யூஸ் பண்றவங்களும் இருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பெட்டர்ல.
நீங்க குட்டீஸ பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. அவங்க satori அந்த வைப்ரேஷன்ல ரெண்டு நாள் இருந்துட்டாங்க.
<laughs>
அவங்க நீங்க விட்டுட்டு போனாலும் அவங்க அதை விடாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.